அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், உத்தராயண புண்ணியகாலம், வசந்த ருது, வைகாசி 25 ஜூன் 8 ஞாயிற்றுக்கிழமை, சுக்லபக்ஷம் துவாதசி திதி காலை 7:15 மணி வரை, அதன் பிறகு திரையோதசி திதி. சுவாதி நட்சத்திரம் நண்பகல் 12:45 மணி அளவு வரை, அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம். பரீகம் நாம யோகம், பாலவம் கௌலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம் என்ன என்பதை பார்க்கலாம். இன்றைக்கு பிரதோஷ விரதம். பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மாதத்திற்கு 2 முறை வரக்கூடிய விரத நாள். இது 13வது திதியாக இருக்கக்கூடிய திரையோதசி திதி அன்றைக்கு வரும். அமாவாசைக்கு முன்னதாக வரக்கூடிய திரையோதசி, பிறகு பௌர்ணமிக்கு முன்னதாக வரக்கூடிய திரையோதசி. 2 திரையோதசி, 2 பிரதோஷ விரதம் இருக்குது. அதில் இன்றைய பிரதோஷம் பௌர்ணமிக்கு முன்னதாக வரக்கூடிய சுக்லபக்ஷ, அதாவது வளர்பிறை பிரதோஷமாக இருக்குது. பிரதோஷம்னு சொன்னாலே விசேஷம்தான். இந்த பிரதோஷத்தில் மிக விசேஷமாக சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடியது தான். அவர் அபிஷேக பிரியன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மகாவிஷ்ணு அலங்கார பிரியராக இருக்கார். அவருக்கு நிறைய அலங்காரம் பண்ணி பண்ணி அவ்வளோ அழகு பார்த்துட்டே இருக்கலாம். அதுபோல் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து பார்த்து கொண்டே இருக்கலாம். அடுத்து வரக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் ஆனி திருமஞ்சனம் சொல்லி ஒரு இரவு முழுக்க அவருக்கு அபிஷேகம் நடக்கும் மார்கழி ஆருத்ரால. அதுபோல் அபிஷேகம் சொல்லும்போது அவர் நாள் முழுக்க செய்தாலும் கூட திருப்தி அடைவார். அதனால்தான் தன்னுடைய சிரசிலேயே அவர் கங்கையை வைத்து கொண்டு இருக்கின்றார். அதனால் அந்த கங்கையை கொண்டு, அந்த புனித நீரை கொண்டு அவர் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. அப்படி செய்யும்போது அவர் குளிர்கிறார், அவருடைய மனம் குளிர்கிறது, நாமளும் குளிர்ச்சியாக சந்தோஷமாக இருப்போம் அப்படின்றது. நம்ம குளிர்வு அடையணும், சந்தோஷமாக இருக்கணும், மனது நிம்மதியாக இருக்கணும்னா முதல்ல நமக்கு எந்த கஷ்டங்களும் துக்கங்களும் துயரங்களும் பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது. அப்போ இதையெல்லாம் அவர் போக்கிடுவார் அப்படின்றது இந்த நாளில் இருக்கக்கூடிய விசேஷமான ஒரு அம்சம். மேலும் இந்த பிரதோஷமானது ஞாயிற்றுக்கிழமையில் வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னாலே இந்த மாலை நேரத்தில் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் ராகுகால நேரமாக இருக்கும். இது ரொம்ப விசேஷமானது. ராகுகாலம்னு சொன்னால் பெரும்பாலானவர்கள் மங்களவாரம் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிற்பகல் 3லிருந்து 4:30 மணி வரைக்கும் ராகுகாலம். வெள்ளிக்கிழமை மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய காலையில் 10:30லிருந்து 12 முற்பகல் நேரம். இந்த ராகுகால நேரத்தில் அம்பிகை அம்பாலை துர்க்கையை விசேஷமாக வழிபட்டு கொண்டு இருக்கின்றோம். இதே போல் ஞாயிற்றுக்கிழமை ராகுகாலம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது.
ரொம்ப விசேஷமானது. அந்த நேரத்தில் போய் நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, அந்த கோவிலில் இருந்துட்டாலே போதும், நம்ம வந்து ரொம்ப ஒரு நல்ல சக்தியை பெறுவோம், காக்கப்படுவோம். நம்மை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி, ஒரு கவசமாக அந்த மாலை நேரம் ஞாயிற்றுக்கிழமையில் ராகுகால நேரமானது இருக்கும். அதனால் அந்த மாலை நேரம் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால நேரம் வந்து குறிப்பிட்ட இந்த கோயிலில் தான் விசேஷம் அப்படின்றது இல்லை. எந்த கோயிலுக்கு போனாலும் விசேஷமாகத்தான் இருக்கும். அந்த ராகு காலத்தில் வந்து நம்ம இந்த நாளில் பிரதோஷம் வருது, பிரதோஷ அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள் இதெல்லாம் கண்டு கலைக்கிறோம். இது இல்லாமல் ஒவ்வொரு வாரத்திலையும் கூட இதே நேரத்தில் சரபேஸ்வரருக்கு விசேஷமான அபிஷேக ஆராதனைகள் நடந்து கொண்டு இருக்கும். சரபேஸ்வரர் சன்னதி வந்து விசேஷமான குறிப்பிட்ட சில ஸ்தலங்களில் தான் இருக்கும். சரபேஸ்வரர்னு சொன்னால் அவர் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தியாக பார்க்கப்படக்கூடிய ஒருவர். நரசிம்மர் அப்படின்னு சொல்லும்போது மனிதனாகவும் சிங்கமாகவும் இருக்கின்றார். பிரகல்லாதனை காப்பதற்காக இரண்ய கசுபுவை சம்ஹாரம் செய்வதற்காக தோன்றுகிறார். சம்ஹாரத்திற்கு பிறகும் கூட அவருடைய உக்ரம் வந்து தனியில. அதனால இந்த உலகுக்கே ஆபத்துன்ற நிலையில எவ்வளவோ விதமான முறைகளில் வந்து அந்த உக்ரம் தணிக்க முயற்சி செய்யப்படுகின்றது. பிரகல்லாதனை கூட அந்த குழந்தை, அந்த பக்தன் கூட பாடெல்லாம் பாடுகிறார். ஸ்ரீதேவி லக்ஷ்மி தாயார் வருகிறார்கள். இருந்த போதும் கூட அந்த இடத்துல கடைசியாக சிவபெருமான் வந்து எப்படி நரசிம்மர் வந்து மனிதனாகவும் சிங்கமாகவும் ரெண்டு விதங்கள் ரெண்டும் சேர்ந்து அவதாரம் எடுத்தாரோ அதே போல சரபம்னு சொன்னால் பறவைன்னு அர்த்தம். பறவையாகவும் மனிதனாகவும் வந்து சிவபெருமான் வந்து அந்த நரசிம்மருடைய உக்ரத்தை தணித்து இந்த உலகை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு ஐதீகம். அதுவும் கூட இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் அந்த சரபேஸ்வரருக்கான விசேஷ பூஜைகளும் செய்யப்படுகிறது. இந்த நேரத்தில் வந்து விசேஷமான உக்ர சக்தியோடு இருக்கக்கூடிய தெய்வங்கள் துர்க்கை, காளி, பைரவர் போன்ற தெய்வ வழிபாடு செய்வதற்கும் கூட உகந்ததாக இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னால் அது சூரியனுடைய நாள். ஆனால் இந்த சூரியனுக்கு நவக்கிரகங்களில் நேரெதிராக இருக்கக்கூடிய ஒரு கிரகம்னு பார்க்கும்போது சனி. அப்போ காலை நேரத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகள் பகல் நேரத்தில் சூரியோதயத்தில் இருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் பொதுவாக நாம் செய்யக்கூடிய வழிபாடு அனைத்தும் சூரியனுக்கு போய் சேரும் என்பதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகாக செய்யக்கூடிய வழிபாடெல்லாம் சனி பகவானை போய் சேரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அப்போ சூரியனிடத்திலிருந்து சனி இடத்திற்கு அந்த கால மாற்றம் நடக்குகிறது. சந்தியா காலம், பகல் முடிந்து இரவு ஆரம்பிக்கின்ற நேரம் ஞாயிற்றுக்கிழமை. அந்த நேரத்தில் இன்றைய நாளில் நம்ம எல்லோருக்கும் வந்து சிவாலயம் சென்று அவருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய, அதை கண்டு களிக்கக்கூடிய பேறு கிடைக்கிறது. பயன்படுத்தி கொள்வோம், பலனடைவோம். இப்படி விசேஷமாக சரபேஸ்வரருடைய வழிபாடு செய்வதற்கு சென்னையில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பாக மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் ஆலயத்தில் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் விசேஷமான அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படுகிறது. அருகில் இருக்கக்கூடியவர்கள் சென்று கலந்து கொண்டு அந்த பேறுகளை எல்லாம் பெறணும், தோஷங்கள் எல்லாவற்றையும் போக்கிக் கொள்ளணும் அப்படின்றதாக நம்ம பிரார்த்தனை செய்வோம். அடுத்ததாக இன்றைய கிரக நிலைகள்.
மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, சிம்மத்தில் அங்காரகன் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இது இன்றைய நவகிரக நிலை. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் சந்தோஷம் தரக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு அமைகின்றது. ராசியில் சுக்கிரன் சஞ்சரித்து கொண்டிருக்கார் அப்படின்றத நம்ம அவ்வப்போது சொல்லி கொண்டிருக்கின்றோம். அந்த பேர்களை நீங்கள்லாம் பெறணும். அந்த சுக்கிரன் தரக்கூடிய உலகியல் இன்பங்கள், சுகபோகங்கள், நல்ல வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆபரணங்கள், ஆடை, அலங்காரம், அழகு, சந்தோஷம், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும். இப்போ கிடைக்கிறதுக்கான அம்சம் இருக்கிறது. இதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் செய்யலாம். இந்த மேற்சொன்ன பலன்களில் எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருக்கிறதோ, பிரச்சனையாக இருக்கிறதோ அதெல்லாம் நிவர்த்தி ஆகணும். இந்த பாக்கியங்கள்லாம் அடையணும்னு சொல்லிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணலாம். இதில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்கும்போது, சுக்கிரன் கலத்திர காரகனாக இருக்கின்றார். நவக்கிரகங்களில் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு முக்கியமான விஷயத்திற்கு அதிகாரம் பெற்றிருக்கின்றார்கள். அதுபோல் சுக்கிரன் கலத்திர காரகன், திருமணத்திற்கு உண்டானவர். இதுவல்லாமல் இன்னும் ஒரு சிறப்பு, காலபுருஷ தத்துவத்தின்படி அவர் கலத்திரஸ்தானத்திற்கு அதிபதி, குடும்பாதிபதியாகவும் இருக்கின்றார். அப்படிப்பட்ட சுக்கிரன் ராசியில சஞ்சரிக்கக்கூடிய ஒரு பொன்னான காலம் இது. அதனால மேற்சொன்ன விஷயங்கள், திருமண தடை இருந்தால் அந்த தடை விலகணும். திருமணம் ஆனவர்கள் கூட கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, பிரிவு, சண்டை சச்சரவு காரணமாகவோ, குடும்ப சூழல் காரணமாகவோ, வேலை நிமித்தமாகவோ, எந்த காரணத்திற்காக இருந்தாலும் அதெல்லாம் சரியாகணும்னு நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஏன்னா ராசிக்கு பின்னே 12ல் சனி வந்திருக்கின்றார். அந்த சனி இப்போ தனித்து இருக்கார். இதற்கு முன்னதாக சனி சுக்கிரனுடைய சேர்க்கை இருந்தது. எப்போதும் ஒரு அசுப கிரகம் தனியாக இருக்கும்போது அது நமக்கு 12லையும் இருக்குன்னு சொன்னால் அதிகமான அலைச்சலையும் அதிகமான செலவுகளையும் தூக்கமின்மையையும் ஏற்படுத்தும். அந்த இடத்துல சுக்கிரன் சேர்ந்து இருந்ததுனால அந்த தூக்கம் பரவாயில்லை, அவர் உச்சமாக இருந்ததுனால கிடச்சிருக்கும். சுக்கிரன் எப்போது அந்த சனி இடத்திலிருந்து விடுபட்டு ராசிக்குள்ளே வந்தாரோ இதில் தான் முழுமையான சனி பயிற்சி 12ஆம் இடத்திற்கு வந்த ஏழரை சனி ஆரம்பித்த ஒரு விஷயமானது உங்களுக்கு தெரிய வரும். அதுவெல்லாம் சரியாகணும். 7ஆம் இடத்திலிருந்து வளர்பிறை சந்திரன் ராசியை பார்க்கிறார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு சுபிக்ஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அற்புதமான பலனை பெறலாம். எந்த தடைப்பட்ட காரியத்தையும் தொடங்குவதற்கு உகந்த நாள். பரணி நட்சத்திர அன்பர்கள் புத்திசாலித்தனமாகவும் திட்டமிடுதலோடும் இருக்க வேண்டியது அவசியம். கிருத்திகா நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறுகிறீர்கள். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வளர்ச்சி, முன்னேற்றம் கட்டாயமாக ஏற்படும். ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் நன்னாளாக உங்களுக்கு அமையப் போகின்றது. 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கின்றார்.
அவர் மூன்றாம் இடத்திற்கு அதிபதி. அவர் பெற்ற சாரங்களை பார்க்கும்போது ராகு மற்றும் குருவுடைய சாரங்களை இன்றைய நாளில் பெறுகின்றார். அதனால் இன்றைய நாள் முக்கியமான செயல்களை நீங்கள் செய்யலாம். பெரிய விஷயங்களை இன்றைக்கு பேசலாம். பெரிய விஷயங்களில் முடிவு எடுக்கலாம். முக்கியமான ஒரு தடை இருந்தால் அதை நிவர்த்தி பண்ணலாம். ஒரு வழக்கு சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் உடல் ரீதியான உபாதைகள் இருந்தாலும் அதையெல்லாம் சரி செய்வதற்கான முயற்சிகளை நீங்கள் இன்றைய நாளில் மேற்கொள்ளலாம். மேலும் இன்றைய நாளில் குடும்பத்தில் பேசாமல் இருக்கக்கூடிய நபர்கள் சமரசம் செய்து வைத்து பேசுவதற்கு உகந்த அம்சம் இருக்கிறது. இதெல்லாம் சிறு வயதில் பண்ணுவோம். பள்ளியில் படிக்கும்போது பிள்ளைகள் ஒருத்தரோடு ஒருத்தர் சண்டை ஆகிடுச்சாங்க அப்படின்னு சொன்னால் பேசலைன்னு சொன்னால் மற்றவங்களாம் சேர்ந்து அவங்கள பேச வைப்பாங்க, கை கொடுக்க வைப்பாங்க, சிரிக்க வைப்பாங்க. அப்படி குடும்பத்திலையும் கூட ரெண்டு பேருக்கு ஏதோ மனஸ்தாபம் இருக்குன்னு சொன்னால் மிச்சம் இருக்கக்கூடியவர்கள் சேர்ந்து அவர்களை சேர்த்து வைக்க முற்படணும். குறிப்பாக அந்த தம்பதிகள் கணவன் மனைவியை பண்ணணும். அதற்கெல்லாம் உகந்த நாளாக இந்த நாள் இருக்கின்றது. கிருத்திகா நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் சாதகமான நாளாக இருக்கிறது. மனை வீடு சம்பந்தமான விஷயங்களில் அனுகூலங்கள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விவேகத்தை கடைபிடிக்கணும். கொஞ்சம் வேகத்தையும் கோபத்தையும் குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறுவீர்கள். குறிப்பாக கைவந்து சேர வேண்டிய பணம் வராமல் தடைப்பட்டிருந்தால் அந்த செல்வமானது கைவந்து சேரக்கூடிய அம்சம் இன்றைக்கு இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, வளர்பிறை சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கார். ராசியில் புத்திரகாரகன் குரு சஞ்சரித்து கொண்டு இருக்கார். ராசிநாதன் புதனும் சேர்ந்திருக்கார். பிள்ளைகள் சம்பந்தமாகவே உங்களுடைய எண்ணங்கள் முழுசும் இன்றைய நாளில் இருக்கும். அவர்களுடைய ஆரோக்கியம், ஒழுக்கம், எதிர்காலம், கல்வி, திருமணம் போன்ற விஷயங்களை பற்றியே நீங்கள் சிந்தித்து கொண்டிருப்பீங்க. பிள்ளைகளுக்காக என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்ய முடியும். நல்ல காரியங்கள் செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. செய்வதற்கு வசதி இல்லை, சக்தி இல்லை, நேரம் இல்லை, வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் இன்றைக்கு சரியாகும். அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். புத்திரப்பேறு சம்பந்தமான தடை தாமதம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அதற்கான யோக பலன் தேடி வரப்போகிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறப்போகிறீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம் இருக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். இன்றைய நாளில் யூகத்தின் அடிப்படையில் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தெல்லாம் சொல்லிட்டு அதிக பணம் செலவு செய்வது, முதலீடு செய்வது போன்ற விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைக்கு நல்லதொரு தீர்வு வழி உங்களுக்கு காட்டப்பட போகின்றது. கடகம், கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் சாதகமான நாளாக இருக்கும். ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரன் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து கொண்டு இருக்கின்றார். இருந்து நேரடியாக சுக்கிரனுடைய பார்வையையும் குருவுடைய 5ஆம் பார்வையையும் பெறுகின்றார். ரெண்டு சுபர்கள் ராசிநாதன் சந்திரனை பார்க்கிறார்கள். இது ஒரு யோகம். மேலும் இது வளர்பிறை சந்திரன். பிறகு ராகுடைய சாரம் நண்பகல் நேரத்தில் பூர்த்தியாகி சந்திரனுக்கு குருவுடைய சாரமும் கிடைக்க போகிறது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆடை ஆபரணங்களை வாங்கலாம்.
வண்டி வாகனங்கள் வாங்கலாம். மனை இருந்தால் அதில் வீடு கட்டலாமா, தோட்டம் போடலாமா, அதை எப்படி பயன்படுத்துவது அப்படின்ற விஷயங்களை சிந்திக்கலாம். இடமாற்றம் செய்யணும், வீடு தேடிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் இதுவெல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு நீங்கள் தேடக்கூடியது வீடாக இருந்தாலோ அல்லது சொத்து வாங்கணும் என்ற தேர்தலாக இருந்தாலோ அதற்கு ஒரு பலன் கிடைக்கும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த விசேஷமான நன்னாளாக இந்த நாள் இருக்கின்றது. இன்றைய நாளில் நீங்கள் வழக்கமான பணிகளெல்லாம் சர்வசாதாரணமாக அனாயாசமாக செய்து முடிப்பீங்க. பெரிய முக்கியமான பொறுப்புகள் கொடுக்கப்படும். முக்கிய பணிகளை நீங்கள் தொடங்குவதற்கு உகந்த அம்சம் இருக்கின்றது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். பிறரை நம்பி ஒன்றிலே இறங்கக்கூடாது. சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு தைரியத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு 10ஆம் பாவத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார். இப்போ வைகாசி மாதத்துல இந்த கடைசி வாரத்தில் இருக்கும். அந்த 10ஆம் பாவத்தில் சூரியன் இருக்கிறது இன்னும் ஒரு வார காலம்தான். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். உங்களுடைய உத்தியோக ரீதியாக உயரணும்னு சொன்னால் அதற்கான விஷயங்களெல்லாம் இப்போ நீங்கள் செய்யலாம். உங்களை பலப்படுத்தி கொள்வதற்கு, உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தி கொள்வதற்குண்டான காரியங்களை நீங்கள் செய்யலாம். அதுவெல்லாம் உங்களுக்கு பலன் தரும். நம்பிக்கையோடு துணிவோடு தொடங்கக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் அது இன்றைக்கு உங்களுக்கு நற்பலனை ஏற்படுத்தும். மக நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் இருக்கிறது. இன்றைக்கு பணத்தட்டுப்பாடு இருந்தால் சரியாகும். பணமுடை இருந்து பிறரிடத்துல உங்களுடைய செல்வம் போய் மாட்டிக்கொண்டிருந்து திரும்ப வரலன்னு சொன்னால் அதெல்லாம் வசூல் பண்ணக்கூடிய அம்சம் இன்றைக்கு இருக்கிறது. பூர நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவர்களுடைய ஒழுக்கம் எப்படி இருக்கிறது என்பதை இன்றைய நாளில் நீங்கள் கவனிக்க வேண்டியது அவசியம். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்குது. இன்றைய நாளில் உங்களுக்கு நற்செய்தி ஒன்று கிடைக்கப் போகின்றது. கன்னிராசி அன்பர்கள், இன்றைய நாள் குடும்ப நபர்களுக்கான நாளாக இருக்கிறது. இன்றைக்கு வழக்கமாக உங்களுடைய படிப்பு, வேலை என்னவோ அதெல்லாம் நீங்கள் செய்வீங்க. அதோடு சேர்ந்து குடும்ப நபர்களுடைய தேவையை ஏதாவது நிறைவேற்ற முடியுமா என்பதாக பார்க்கலாம். ஏற்கனவே குடும்ப நபர் தேவையை நிறைவேற்றுவதாக வாக்கு கொடுத்திருந்தா இன்றைக்கு அதை செயல்படுத்த முயற்சிக்கலாம். அதுபோல் குடும்பம் அமையாமல் இருக்கக்கூடியவர்கள், தனித்து இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையக்கூடிய அம்சமானது இருக்கிறது. இது மன வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வது வரன் கிடைக்கும் அப்படின்றதாக எடுத்துக்கலாம். அதுபோல் ஒரு சிலருக்கு யாருமே இல்லை, நான் தனித்து விடப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கூட நல்ல அன்பான ஒரு நண்பரோ அல்லது ஒரு சகோதரன் போன்றவரோ சகோதரி போன்றவரோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இந்நாளில் இருக்கின்றது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கின்றது. இன்றைக்கு உங்களுடைய பேச்சாற்றல், உங்களுடைய பதவி சம்பந்தமாக செய்யக்கூடிய நிர்வாகம் இதுவெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஹஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சஞ்சலத்தோடு எதையும் செய்யக்கூடாது. எந்த ஒரு செயல் செய்வதாக இருந்தாலும் முழுமையான கவனம் அதில் இருக்கணும், ஈடுபாடு இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கிறது. பொருளாதார உயர்வு, நல்லொழுக்கம், நற்பண்புகள் போன்ற விஷயங்கள்னால நீங்கள் கொண்டாடப்பட போகிறீர்கள். துளாராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய உத்தியோக ரீதியான நற்பலனை நீங்கள் அடைய போகிறீங்க. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ராசியில் சஞ்சரிக்கிறார். அப்படி சஞ்சரித்து ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு சந்திரனுக்கு கிடைக்கின்றது. அதனால் உங்கள் வேலையில் நல்ல பேர் வாங்க முடியும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. வேலை அதிகமாக இருக்குது, முடிக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு அதை செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை கிடைக்கப் போகிறது. பிறருடைய துணை உதவியும் கூட கிடைக்கும். நீங்கள் தனித்து எவ்வளவுதான் உற்சாகத்தோடு நம்பிக்கையோடு சுறுசுறுப்போடு இருந்தாலும் கூட கூட இருக்கக்கூடியவங்க எல்லாம் சேர்ந்து ஒத்துழைச்சாதானே ஒரு வேலை நடக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிறருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். இந்நாளில் உங்களுடைய உத்தியோக ரீதியான பலன்கள் மிக விசேஷமாக இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். உத்தியோக ரீதியாக வரவேண்டிய ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை இன்றைக்கு பெறப்போகிறீர்கள். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானமோடும் கவனத்தோடும் இருக்கணும். இது உங்களுக்கு ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கிறது. நாள் முழுக்க இல்லை, நண்பகல் 12:45 மணி அளவு வரைக்கும் தான். அது வரைக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைக்கணும். மனநலம், தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஜென்ம நட்சத்திர ரீதியான ஒரு விஷயத்தில் இருக்கீங்க, அதனால் கவனமாக இருக்கணும். எப்பயிலிருந்து சுவாதி முடியும் போது நண்பகல் 12:45 மணி நேரத்தில் இருந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் தொடங்குகின்றது. அதனால் ஆரோக்கியத்தில் அக்கறை, அதற்கு சரியான ஆகார நியமம், உணவு கட்டுப்பாடு, நற்பண்புகள், தீய எண்ணங்களோ தீய விருப்பமோ தீய வழியில் பொருள் ஈட்டுவதோ இது சம்பந்தமான விஷயங்கள் தப்பி தவறியும் கூட உங்களுக்கு தொடர்பில் இருக்கக்கூடாது. இதை கவனத்தில் கொண்டால் போதுமானது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கலாம், பயணங்கள் செய்ய வேண்டியது இருக்கலாம், கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கலாம். அதை ஏற்றுக்கொள்ளும் போது இந்நாள் உங்களுக்கு நிறைவான நாளாக இருக்கும். நேரத்திற்கு சாப்பிட முடியல, நல்ல ஓய்வு எடுக்க முடியல, வழக்கமான தூக்க நேரம் கூட குறைந்து விட்டது. இப்படி ஏதாவது ஒன்று இருந்தால் அந்த விஷயமெல்லாம் நீங்கள் படிக்கிறதுக்காகவோ வேலை பண்ணுறதுக்காகவோ அல்லது நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் சம்பந்தமான தொடர்புக்காகவோ தான் ஏற்படும். அதனால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு பலன் அடைய போகிறீங்க, அவ்வளோதான். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். முடிந்தால் இன்றைக்கு பிரதோஷம், முடிந்தால் விரதம் இருக்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னால் மாலை நேரத்தை ஆலய வழிபாட்டிற்காக நீங்கள் ஒதுக்கி வைத்தீர்கள் என்று சொன்னால், அதற்காக தயார்படுத்தி கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் சேரப்போகின்றது. இன்றைய நாளில் நாள் முழுக்கவே சந்திரனுடைய சஞ்சாரம் 2 நட்சத்திரங்களில் சஞ்சரிக்கிறார் அல்லவா, ரெண்டுமே உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். செலவு செய்து ஒரு காரியத்தை செய்யணும்னு சொன்னால் இன்றைக்கு செய்யலாம். வெளியூர் போக வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து ஏற்பாடு பண்ணணும், அதை இன்றைய நாளில் செய்யலாம். அதுபோல் ஏதாவது விற்க வேண்டிய விஷயங்கள், மனை, வீடு, வண்டி ஏதாவது விற்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைய நாளில் அதற்கான ஆரம்பத்தை செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலன் தரும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தெரியாத ஒரு விஷயத்தில் இறங்கக்கூடாது. புது இடங்கள், புது நபர்கள் போன்ற இடங்களில் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்கணும். தனுசு தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் அற்புதமான நாளாக இருக்கிறது. லாப ஆதாய ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கின்றார். அதனால் இன்றைக்கு வந்து சந்திர பலம் முழுமையாக இருக்கின்றது. இன்றைய நாளில் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, சுகவாசியாக இருக்க போகிறீங்க. ஆசைப்பட்ட விஷயங்களை உங்களால் அடைய முடியும். அதற்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். மூத்தவர்கள், பெரியவர்கள் யாராக இருந்தாலும், உறவினர்களோ நண்பர்களோ உடன் பணியாற்றக்கூடியவர்களோ உங்களுக்கு உதவி செய்வார்கள். நீங்கள் ஒரு கல்லூரியில் சேர்ந்திருக்கீங்க, முதல் வருடத்தில் இருக்கீங்க, அப்போ உங்களுடைய சீனியர் ஏற்கனவே படித்து கொண்டு இருக்கக்கூடியவர் வந்து உங்களுக்கு வந்து அங்கே எது புரியலையோ அதை வந்து சொல்லிக் கொடுப்பார். இப்படியான பலன் வந்து எல்லா இடத்துலையும் இன்றைய நாளில் நீங்கள் பார்க்கலாம். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் எதை ஆரம்பிக்கிறீர்களோ அதை செய்து முடிப்பீர்கள். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்கப் போகின்றது. ஒரு பெரிய விஷயம், அதை எப்படி செய்து நம்ம முடிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கம், ஒரு படபடப்பு உங்களுக்கு இருந்தால் இன்றைய நாள் அது வந்து சர்வசாதாரணமாக சரியாகிவிடும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சமயோசிதமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை விட்டுவிடக்கூடாது. சக்திக்கு மீறி மிகப்பெரிய விஷயங்களுக்கு இயங்கக்கூடாது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகின்றது. குறிப்பாக இன்றைய நாளில் உங்களுக்கு உங்களை வளப்படுத்திக் கொள்வதற்கு, வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதற்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு பலனானது உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு உண்டாகும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. ஜீவனஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி ராசிக்கு 3ஆம் பாவத்தில் இருக்கின்றார். 4ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கின்றார். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. பெரிய விஷயங்களை வந்து இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் மிக சிறப்பாக உங்களால் செய்து முடிக்க முடியும். இந்த திருமண சம்பந்தமான விஷயங்கள் மன வயதில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு எவ்வளவு காலமாக பார்த்து கொண்டிருக்கோம், ஆனால் வந்து நல்ல ஒரு பொண்ணு கிடைக்கல, பையன் கிடைக்கல, அந்த பிரச்சனைக்கு தீர்வானது கிடைக்க வரும். இப்படியாக இந்த நாள் வந்து மிக முக்கியமான பணிகள் நடப்பது, திருமண யோகம் கூடி வருவது, இந்த பலன்கள் இருக்கின்றது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்பலன் காத்திருக்கின்றது. இன்றைய நாளில் உங்களுக்கு நல்லவர்களுடைய துணையானது கிடைக்கப் போகின்றது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது எதையுமே ஓரளவுக்கு ஆரம்பத்தை மட்டும் தெரிந்து கொண்டு முடிவெடுக்கக்கூடாது. பொதுவாக ஒரு விஷயத்தை பற்றி நமக்கு தெரியலன்னா பிரச்சனை இல்லை, நல்லா தெரிஞ்சிருந்தால் பிரச்சனை இல்லை, தெரிஞ்சு தெரியாமல் இருக்கிறது பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கிறது. அப்படிப்பட்ட விஷயங்களை இன்றைய நாளில் கவனமாக இருக்கணும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் வேலை மாற்றம் ஏற்படுவதாக இருந்தால் தாராளமாக நம்பிக்கையோடு நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அது நல்லதற்காகத்தான். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் கை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்க போகிறது. ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டிருந்தால் அதிலிருந்து விடுபடலாம். ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் கலங்க வேண்டாம். அதிலிருந்து நீங்கள் சீக்கிரமாக விடுபட்டு வருவீர்கள். கடன் சம்பந்தமான பிரச்சனை இருக்கலாம், அல்லது உங்கள் மீது தப்பே இல்லாமல் எங்கேயாவது ஒருத்தர் உங்களை குற்றம் சாட்டலாம். அது அலுவலகத்தில் கூட இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கலாம், நண்பர்கள் வட்டாரத்தில் இருக்கலாம். அதெல்லாம் சரியாக போகின்றது. நல்லதொரு பெரியவர், நல்லதொரு முக்கியமான பதவியில் இருக்கக்கூடிய அதிகாரமுள்ள ஒரு நபர் உங்களுக்கு உதவி செய்வார், உங்கள் மீது கருணையாக இருப்பார். இப்படிப்பட்ட பலன் இன்றைய நாளில் இருக்கின்றது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகின்றது. பொருளாதார ரீதியான சிக்கல் சரியாகும். சதய நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். அந்த முக்கியமான பெரிய நபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களால் பிரச்சனை தீரக்கூடியது, அவர்களுடைய ஒரு அனுகூலம் கிடைக்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் உயர்கல்வி சம்பந்தமான அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். உயர்கல்வி படிப்பதற்கான முயற்சியாக இருந்தால் அது வெற்றியாகும். உயர்கல்வியை முடித்தவருக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, இது சந்திராஷ்டம தினமாக இருக்கின்றது. 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். அப்படி இருந்தாலும் அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கும்போது என்னென்னா, சந்திரன் பலம் கம்மியாக இருக்கார். சந்திரன் மனோகாரகன், தேககாரகன். அப்போ ஒன்று மனதில் சஞ்சலம் அல்லது உடல் ரீதியான ஒரு சோர்வு இருக்கணும். ஆனால் அந்த சந்திரனை குரு மற்றும் சுக்கிரன் பார்க்கின்றார்கள். அந்த சுக்கிரன் அஷ்டமாதிபதியாகவே இருக்கின்றார். அதனால் இன்றைய நாளில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் கூட சீக்கிரமாக நீங்கள் ரெக்கவர் ஆகிடலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்தாலும் கூட நல்ல வழிகாட்டுதலோடு நல்ல எண்ணங்களோடு செயல்படும் போது தடைகள் வந்தாலும் கூட தகர்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடுமையான உழைப்பின் மூலமாக பலனை பெற முடியும். தடை இடையூறுலாம் வந்தாலும் கூட மீண்டும் மீண்டும் ஒரு காரியத்தை செய்து மீண்டும் மீண்டும் படித்து செய்த விஷயத்தையே மறுபடியும் மறுபடியும் செய்து அதன் பிறகு வெற்றியை பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக இருக்கின்றது. நீங்கள் இன்றைய நாளில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக பேச்சில் கவனம் தேவை. முடிவெடுக்க வேண்டிய விஷயம் பெரியதாக இருந்தால் அதை ஒத்தி வைக்கலாம். இதில் கவனமாக இருந்தால் போதுமானது.
இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷம், நாளைக்கு வைகாசி விசாகம், மிக முக்கியமான விரத நாள், பண்டிகை நாள், விசேஷ நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட வைகாசி விசாகம் இது நமக்கு தரக்கூடிய பலன்கள் ஏராளம். இந்த நாளுக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்கிறது. இந்த நாளுக்காக தயாராகணும். அதிகாலையில் எழுந்து ஸ்நானம் செய்து முதல்ல நம்முடைய இல்லத்தில் செய்ய வேண்டிய பூஜைகள் அனைத்தையும் செய்துவிட்டு ஆலயம் செல்வதற்கு தயாராகணும். அதன் பிறகு எந்த ஆலயத்திற்கு செல்லணும், என்னென்னலாம் பண்ணலாம், நாளைக்கு எந்த பிரச்சனைலாம் தீரும், என்ன பலன்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வைகாசி விசாகத்தினுடைய மகத்துவங்களை, பலன்களை நாளைய நாளில் நம்ம தெரிந்து கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.